துணியிலே ஈரம் இருக்குமா?
ம், ஈரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அழகாக வந்திருக்க, சூப்பராக வள வளன்னு.
ம்.
ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க, நான் லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன். நைட்டில் என்ன அலௌன்ஸ் பண்ணாங்க வர சொல்லி?
இதை சிலை எடுத்து உள்ள வைக்கிறோம்.
சிவனியா? அம்மா அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க. இன்றைக்கி அடுப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெகஜோதியாலாம் இருக்குது. மொழுவி கோலம் போட்டிருக்காங்க. ஏம்மா,
என்னது?
இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு இடியாப்பம்.
ஆ?
இடியாப்பம்.
இடியாப்பமா? ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
புடி, உன்னால் முடிஞ்ச மட்டும் புடி.
சரி.
அப்புறம் பற்ற வைக்க போகிறேன், அடுப்பு பற்ற வைக்க போகிறேன்.
சரி.
அடுப்பு இப்போ தான் பிடிக்குது.
நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் அப்பா வந்து இந்த இடத்தையே அழகாக சுத்தம் பண்ணார். நைட்டில் கூட பண்ணிகிட்டு இருந்தார். ஏன் பண்ணிகிட்டு இருக்காருன்னு நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது இடமே. புல் புதரெல்லாம் அடித்து சுத்தம் பண்ணி அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காரு. நம்ம தம்பிக்கு வச்ச பர்த்டே அன்னைக்கு வச்ச மாங்கன்னை காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகாக இருக்குல்ல, வளர்ந்துக்கிட்டே வருது. இடையில வந்து ஆடு கடிச்சிருச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா குருத்து வந்துட்டுருக்கு. இட்லி பானை ரெடி ஆகுது. இட்லி பானையில் தண்ணி வந்து கொதிக்கிற வரையும் இருக்கணும் மக்களே. தண்ணி கொதிக்கிற வரையும் இருக்கணும் தானே?
ஏதோ சும்மா சத்த சூடு இருந்தால் போதும்.
லேசாக சூடு ஏறினா போதுமா?
ம். அப்புறம் ஊற்றி வச்சு வந்துட்டு இருக்கோம்.
இதுதான் இடியாப்ப மாவு. என்னம்மா இவ்வளோ தண்ணி மாதிரி இருக்கு?
இப்படி இருந்தால் தான் வரும் இடியாப்பம், இல்லைன்னா புளிய முடியாது. ம்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடியாப்ப கட்டை இதுதான்.
தண்ணி போல தான் இருக்கு.
இப்படிதான் இருக்கும். இதே கஷ்டமாக தான் இருக்கும் கொஞ்சம் புளிய இப்படி இருந்து. இப்போ இதை ஊற்றி வச்சாச்சா? அடுத்தது வந்து இப்போ தேங்காய் திருவி பாவுக்கு ரெடி பண்ணணும்.
இடியாப்பத்துக்கு.
இடியாப்பத்துக்கு.
பாவு தான் சூப்பராக இருக்கும்.
ம்.
அப்படியே குடிக்கலான்னு கூட தோணும்.
ஆச்சா அந்த தூசுலாம் அதில் கொட்டிப்போம்.
தேங்காவை தண்ணியில் போட்டிருந்தியா?
ம். இந்த பாரு, இந்த கொஞ்சம் நாரெலாம் கொட்டி போகும்ல, இல்லைன்னா பூவுலேயே கொட்டும்.
சரி சரி. ஒரு மூலி வந்து பார்த்தீங்கன்னா திருவியாச்சு, அடுத்த மூலி திருவுறாங்க. அப்பா எங்கம்மா போயிருக்கு?
கொள்ளைக்கு போயிருக்கா, ஆளை காணும். கொட்டாயில் இல்லை.
அப்பா எங்கன்னே தெரியலங்க இன்னும். நான் எந்திரிக்கிறதுக்குள்ளேயே எந்திரிச்சிட்டாரு. கொல்லைக்கு போயிருக்கா இல்லை வெளியூர் எங்கேயாவது போயிருக்காரான்னு தெரியல. திருவிட்டியா? சரி, நான் அம்மிலேயே அரைக்க போறியா?
அம்மிலே அரைக்க வேண்டியதான் இல்லை என்ன? கழுவி விட்டு நல்லா தேய்ச்சி
ம்.
அம்மிலே அரைச்சிக்குவோம்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இடியாப்பம் சுட்டு எவ்வளோ நாள்மா இருக்கும்?
ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமாங்க, ஒரு வருஷம்னாலும் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் இடியாப்பம் செய்கிறோம். செஞ்சு சாப்பிட போகிறேன். இடியாப்பமே வேறு லெவலில் தானே இருக்கும். அதுக்கப்புறம் நான் எங்கேயும் சொந்தக்காரங்க வீட்டில் கூட சாப்பிட்டது இல்லை இன்னும் இடியாப்பம். நம்ம வீட்டில் தான் லாஸ்ட்டாக சாப்பிட்டோம். நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். அம்மிக்கல்ல கரெக்டாக இருக்க முடியும்ல?
கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். அம்மியில் அரைச்சுன்னா நைஸ் வரல, அப்புறம் பார்த்தா மிக்சியில் வச்சு ஒரு ஓட்டு.
சரி காட்டு. இதில் நல்லா மசிஞ்சிருக்க.
ம் ம்
சரி சரி.
இது என்ன ஏலக்காய்?
ஏலக்காய்லாமா போடுவாங்க?
ம், ஏலக்காய் தான். ம்
வந்துடுச்சா?
ம்
சூப்பராக இருக்குங்க. அழகாக வந்திருக்க.
ம்
சூப்பராக வள வளன்னு.
அப்படியே மூடி வச்சுக்கிட்டு சூடாக தான் புளியணும். இப்படியே எடுக்க எடுக்க.
இதில் உள்ள கோவலை கோவலையாலாம் இருக்குமே, அப்படிலாம் இல்லையா?
அது ஒவ்வொரு கட்டையில் அது மாதிரி இருக்கும்.
இதில் அப்படியே வச்சு அமுக்கிறது தான்.
ம்
அவ்வளோதான், திருவிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
வருது வருது. ஓஹோ! அப்படியே இந்த ஒவ்வொரு கடையிலலாம் விற்கிறதெல்லாம் அப்படியே பூ போல இருக்குமா?
அதுக்கு ஏதோ ஒரு இது சல்லடை போல் அது
ஆ, அழகா வந்திருக்கு. அடுத்த மாவு வைக்கணுமே.
அடுத்த மாவு வைக்கணும்.
சூப்பராக வருதுமா.
ம்,
அது கொடுமா, சாப்பிட நல்லாயிருக்கும்.
ருசியாக இருக்கும்.
அந்த திருவுற இதில் வந்து ஒட்டி இருக்கும். அதெல்லாம் அப்படியே சின்ன வயசில் பேத்து பேத்து சாப்பிட்றதே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை எடுத்து இட்லியில் ஒரு தடவை ஊற்றி வச்சு புளிஞ்சாச்சு. இன்னொரு தடவை ஊற்றணுன்னாம்மா,
ம்,
இன்னும் 2 தடவை ஊற்றினா போதுமா?
ரெண்டு இது ஊற்றினா போதும்.
இதை வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிண்ணியில் எடுத்து மொத்தமாக மூடி வைக்க போகிறோம். அடுத்தடுத்து ஊற்றி வைக்க வரைக்கும் அப்படியே மூடி வச்சுக்க வேண்டியது. ரெண்டாவது தடவை ஊற்றி வைக்க போகிறாங்க அம்மா. இடியாப்பமும் வேலை ஈஸி தான் போல்.
ம், வேலை ஈஸி. இது ரொம்ப வேலைத்தான்.
துணியிலே ஈரம் இருக்குமா.
ம், ஈரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக பாவு ரெடி ஆகிறது. நாட்டு சர்க்கரையை போட்டு.
ம், போதும்
போதுமா இவ்வளோ சர்க்கரை?
போதும்.
சத்து நேரம் சூடு பண்ணி கொண்டு வரேன்.
சர்க்கரையா சூடாக்கணுமா?
ம். சூடாக்கி வடிகட்டணும்.
சரி. வெந்துருச்சாம்மா?
கொஞ்ச நேரம் தான் நல்லது.
கொஞ்ச நேரம் இருக்கணுமா?
ம்.
பசி பற்றி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க ஐயா. எங்கே போன ஆளு?
எங்கே போனா போவோம்? பள்ளிக்கு போனா.
ஆளை காணோமே, பேப்பரில் விளம்பரம் கொடுக்கலாமான்னு இருந்தேன்.
நீ
ஆமாம்.
ஆள் எப்போ ஒழிஞ்சு போவான்னு இருப்ப. நியூஸ் பேப்பரில் விட்டு உடனே தேடி பிடிச்சி கொண்டாந்துட போகிறேன். ஆள் போயிட்டாங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருப்ப. சாப்பிட்லாமா?
ம்.
சாப்பிட்லான்னா ரெடி ஆகிட்டு இருக்கு.
அதான்.
ரெடி ஆகிட்டே இருக்கும் 10 மணி வரையும்.
10 மணி வரலாம் இல்லை, மணி என்ன ஆகுது? 9 தானே ஆகுது. அம்மா புழிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவையும் ஊற்றி வச்சுருக்காங்க. நல்லா வருதாம்மா?
ம். வருது, மாவு தான் கொஞ்சம் வெளியில் வருது.
மாவு மேலே வருதா?
அது கொஞ்சம் கொஞ்சம் கட்டைக்கு இப்படி வரும். நாட்டு சக்கரை போட்டுருந்தோம்ல பாவு, அது வடிகட்ட போகிறேன். ஏன் ஏன்னா இந்த மண் கிண்ணுலாம் வண்டவருக்கா இருந்தாலும் இருக்கும், தூசு இல்லாமல்.
கட்டு கட்டு.
இந்த
அவ்வளோ வண்டல் இருந்திருக்கு.
இவ்வளோ வந்து நாட்டு சக்கரையில் இருந்துருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாவுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை தண்ணி. இதில் என்ன பண்ணால் தேங்காய் அரைச்சதை ஊற்றணுமா?
ம். ம்.
என்ன சிக்னல் கொடுக்குற? சோறு வேணும்னா ரெடி ஆனால் போட மாட்டோம்.
ம். ஏன் நீ என்ன இதை சொல்லுவ, இன்னமும் சொல்ல மாட்டியா?
வா வா சாப்பிட்லாம்.
இது பாரு பாவு.
தேங்காய் பாவு ரெடி ஆயிடுச்சுங்க இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு. கஞ்சி மாதிரியே இருக்குமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா?
ம். இந்த களி ஊற்றணும்ல. நாட்டு சக்கரைனா இப்படி தான் அந்த பால் தயாரிக்கணும்.
ஆமாம். என்ன இடியாப்பம் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுப்பா, கூச்சப்படாத, நம்ம வீடு தான்.
ஏன் நான் கூச்சப்படுறேன்? கூட்டே உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றேன்னா கூச்சப்படுறேன்.
அப்பாவுக்கு தான் முதல் சாப்பாடு. சும்மா சொன்ன நீ சாப்பிட வேணான்னு, கோச்சிக்காத, வா சாப்பிடு.
ம். நீ என்ன என்கிட்ட கோச்சிக்கிற? நான் வந்துக்கிட்டே எதுக்கு கோச்சிக்கிறேன்?
அதான்.
உன் வழியில் திங்கிறனா கோச்சிக்கிறேன்.
சாப்பிடு சாப்பிடு. இடியாப்பம் நல்லா வந்திருக்கு. பாவை ஊற்றணும்.
போதும், கொஞ்சம் நேரம் தான்.
ம்.
எனக்கும் போடுங்க கொஞ்சமாக. ஆ, பாவு சர்க்கரை ஓகேவாப்பா? பாவு எங்கம்மா?
போதும் போதும்.
எந்த?
அதை ஊற்றி வச்சிருக்கேன்ல, அது வெந்துருக்கா நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி சரி
சாப்பிடுங்க,
சரி, நீ வா, இதை சாப்பிடு.
நீ சாப்பிடு.
சாப்பிடு உக்காந்து.
சாப்பிட்டு
ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிடுங்க. நான் லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன். பாவுக்கு சர்க்கரைலாம் ஓகேவா? என்ன தலையாட்டுனா?
போதும், நல்லா தான் இருக்கு. சக்கரை சரியா இருக்குதா?
ம். என்ன இடியாப்பம் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுப்பா, கூச்சப்படாத, நம்ம வீடு தான்.
ஏன் நான் கூச்சப்படுறேன்? கூட்டே உட்காந்துக்கிட்டே சாப்பிட்றேன்னா கூச்சப்படுறேன். எனக்கு தேவைப்பட்டு நான் சாப்பிட்டு முடிச்சுவிட்டேன். நீ இருக்கிறவங்க நீ சாப்பிடு. அண்ணா அண்ணி இருக்கு, அண்ணா இருக்கும், நீங்கள்லாம் சாப்பிடுங்க.
ம்.
எனக்கு போதும்.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது இடியாப்பம். ரொம்ப நாள் ஆகுது சாப்பிட்டு, ஒரு வருஷத்துக்கு மேலே. நைட்டில் என்ன பழம்னு சொன்னாங்க வர சொல்லி?
இதை சிலை எடுத்து உள்ள வைக்கிறோம்.
சிவனியா? இந்த பாவை வந்து லாஸ்ட்டில் அப்படியே குடிக்கிறப்ப வேறு லெவலில். செம்ம இடியாப்பம் ஒரு கட்டு கட்டியாச்சு.
போதும், கையை கழுவு போய்.
சாப்பிட்டாச்சு. வேலை என்ன?
சாப்பிட்டாச்சு. ஆ, வேலை முடிஞ்சு போச்சு. நான் அதை எடுத்தாச்சுன்னா புழிஞ்சாச்சுன்னா வேலையே முடிஞ்சது.
இன்னும் ஒரு தட்டு இருக்குது, அது யாருக்கு?
ம். புழிஞ்சு வச்சா சாப்பிட வேண்டியதான், யாருக்குன்னு இருக்கா?
சரி.
ம்.
இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இனி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். தலைவர், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க?
நான் சாப்பிட்டேன்.
அடுத்து என்ன வேலை?
அடுத்து வேலைலாம் இருக்கு, போகணும். ஒரு ஆள் வர சொன்னால் அவர் வந்தீங்கன்னா வேலை.
சரி மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரையும் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கொண்டே இருங்க. நன்றி, வணக்கம்.